இன்றைய நாள் இனிமையான நாளாக தொடரட்டும். சமுதாயத்தில் எல்லோர்கிட்டையுமே நல்லா பேசி பழக விரும்பக்கூடியவங்க தான் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள். நீங்கள் இயல்பாகவே நீங்கள் எல்லோர்கிட்டையுமே எளிதாக பேசி எல்லோர் மனதிலையுமே இடம் பிடிக்க தெரிஞ்சவங்களா இருப்பீங்க. நீங்கள் எந்த செயலை செஞ்சாலுமே அதை அவசர அவசரமாக செய்யவே மாட்டீங்க. நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதில் நடக்கக்கூடிய முழுமையான விவரத்தையுமே அலசி ஆராய்ந்து களத்தில் இறங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. மிதுன ராசியோட சின்னம் இரட்டை வான இரட்டையர்கள். இந்த ராசியில் இருக்கிறவங்க எப்பொழுதுமே என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தா இரட்டை குணம் கொண்டவங்களா இருப்பீங்க. நீங்கள் எப்பயுமே இரட்டை சிந்தனையோடு செயல்படுவீங்க. எந்த ஒரு விதமான மறைமுக நோக்கமுமே மிதுன ராசி அன்பர்கள் உங்ககிட்ட இருக்காது. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு? ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, தாக்கங்கள் என்ன? மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம், மிருகசீரிடம், திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரக நிலை மாற்றத்தால மிகப்பெரிய மாற்றம் வரும். அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மிதுன ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள் கலகலப்பு பேச்சுக்கு சொந்தக்காரங்களா இருப்பீங்க. கள்ளம் கபடமற்ற பேச்சுக்கும் நட்பு வட்டாரம் உங்களுக்கு விரிந்திருக்கும். நீங்க ரொம்பவுமே அன்பு பண்பு பாசத்துக்கு அடிமையானவங்களா இருப்பீங்க. எல்லோர்கிட்டையுமே நீங்கள் எல்லா விஷயத்தையுமே அவ்வளோ எளிதில் பகிர்ந்துக்க மாட்டீங்க. உங்க கூட நெருங்கி பழகினா மட்டும்தான் நீங்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிற மாதிரியான செயல் இருக்கும். ஏழை பணக்காரன் இந்த பேதம் உங்ககிட்ட இருக்கவே இருக்காது. மூட நம்பிக்கையெல்லாம் நீங்கள் பிடிக்கவே பிடிக்காது. இப்படி நல்ல நிறைய இயல்பு சிறப்பான குணம் கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சாலுமே உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய தீமைகளை விரட்டடிக்கவும் நன்மைகளை பெறவும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, உங்களோட ராசி அதிபதி யாரு? புதன் பகவான். புதனின் ஆதிக்கம் நிறைஞ்சது யாரு? நாராயணன். அதனால புதன்கிழமையில மிதுன ராசி அன்பர்கள் நீங்க நாராயணன் வழிபாட்டை செஞ்சா நன்மைகளை எல்லா விஷயத்திலையுமே பெற முடியும். இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்க, நன்மை நடக்கும். இப்ப கூட நீங்க உங்களோட மனதார நாராயணனை மனதார வேண்டிக்கிட்ட ஒரு விஷயத்த பிரார்த்தனையா வைங்க. அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் வந்து சேரும். புதன்கிழமையில நாராயணன் வழிபாடு மிதுன ராசி அன்பர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடியது அமையும். நாங்களுமே உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். எல்லா விதத்திலையுமே மிதுன ராசி அன்பர்கள் நாராயணனின் பரிபூர்ண அருளும் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம்.
மிதுன ராசியில் இருக்கக்கூடியவங்க எப்பொழுதுமே எல்லோருக்கும் நல்லது மட்டுமே செய்யக்கூடியவங்க. நீங்கள் உங்களோட ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில் தீர்வு பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடர் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சொன்னோம் இல்லையா, கலகலப்பு பேச்சுக்கு சொந்தக்காரங்களா மிதுனராசி அன்பர்கள் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு. அதுக்குன்னு ரொம்பவுமே தொண தொணன்னு பேசுகிறவங்களாம் கிடையாது. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னாலுமே அதில் தீர்க்கமாக கரெக்டாக பேசக்கூடியவங்களா இருப்பீங்க. புதன் ராசிக்காரங்க நீங்கள் அப்படிங்கிறதுனால எளிதில் இந்த சென்டிமெண்ட்டுக்காகலாம் விழமாட்டீங்க. வசதியாக வாழ்கிறது உங்களுக்கு பிடிக்கும், ஆனால் நியாயம் தவறாமல் நடப்பீங்க. நீங்கள் சரியான ஒரு விஷயத்த திட்டமிட்டுட்டீங்கன்னா அதில் வெற்றி பெற வரைக்குமே கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. நீங்கள் நட்புக்கு ஆதரவாக இருப்பீங்க. இந்த மிதுனராசிக்காரங்கிட்ட இருக்கக்கூடிய ரொம்பவுமே சிறப்பான குணம் என்ன அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலுமே அதை எளிதில் சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கும். தாராள குணமுமே உங்ககிட்ட இருக்கும். முற்போக்கு சிந்தனை இருந்தாலுமே பழைய விஷயங்களை விட்டுட மாட்டீங்க. எவ்வளவுதான் உங்களுக்கு மனப்போராட்டம் வந்தாலும் அதை பெருசாக வெளியிலையும் காட்டிக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே உடனே கற்றுக்குவீங்க. சாமர்த்தியம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சுய முன்னேற்றம் உடையவங்க தான் இந்த மிதுனராசி அன்பர்கள் நீங்கள். அதுவும் இந்த கேலி கண்டல் பேசுறதுலாம் ரொம்பவுமே கெட்டிக்காரங்களா நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் உங்களோட நண்பர்கள் கிட்ட கூட பாருங்க, விவாதம் செய்யறது, கலந்து பேசுறது, அந்த கிண்டல் கேலி செஞ்சு மகிழ்ச்சியா இருக்கிறதெல்லாம் ரொம்பவுமே விரும்பக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களை சுற்றி எப்பவுமே நண்பர்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த ஆடி மாத கிரக நிலையை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் புதன் இருக்கார் இல்லையா, அவரு உங்களோட ராசியிலேயே இருக்கிறாரு. ஆனாலும் அவரு வக்ர இயத்துல இயங்குறாரு. இதனால உடல் ஆரோக்கியத்துல வேணா இந்த மாதம் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். நினைச்சதை நினைச்ச நேரத்துல செய்ய முடியலையே அப்படின்னு கவலை வரும். உங்கள் ராசியில குருவின் ஆதிக்கம் இருக்கிறதுனால தொழில வளம் சிறப்பா இருக்கும். அதே நேரம் மனபயமும் கொஞ்சம் நிம்மதி குறையிற மாதிரியான விஷயங்களும் நடக்கும். இடம் மாறுதல் பண்றதுக்கான சிந்தனை அதிகரிக்கும். தொடங்கிய காரியத்துல முடிக்கிறதுல சின்ன சின்ன தடை தாமதம் வரலாம். ஆனா மிதுன ராசியில சுக்கிரன் வரும் பொழுது உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 12 இந்த ரெண்டு இடத்துக்குமே அதிபதி சுக்கிரன். விரயாதிபதியான சுக்கிரன் உங்களோட ராசிக்கு வரும் பொழுது விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். அப்போ செலவுகளுமே வரும். ஆனால் நீங்கள் பெருசாக அதை நினச்சி கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா திட்டமிட்ட காரியத்தில் நீங்கள் சிறப்பான முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புமே வரும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வந்தாலுமே பாதிப்பு எதுவும் ஏற்படுத்தாது. மனக்குழப்பம் நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். அனுபவஸ்தர்களோட ஆலோசனையை கேளுங்க, அது சமயத்தில் கை கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கு. வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்குவீங்க. பயணங்களுமே பலன் தரும் வகையில் அமையும்.
13ஆம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் வரும் பொழுது இந்த மிதுன ராசிக்கு 6, 11 இடங்களுக்கு அதிபதியாக செவ்வாய் இருக்கிறாரு. இவர் சுகஸ்தானத்துக்கு வராருன்னு வச்சுக்கலாம். இந்த சமயத்துல வந்துட்டு பொருளாதார நிலை மகிழ்ச்சியை கொடுக்கும். இருந்தாலும் உங்களோட மேல் அதிகாரிகள் உங்களோட திறமையை சரியான அங்கீகாரம் கொடுக்கல அப்படிங்கிற கவலை வரும். அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு என்ன சொல்றாங்களோ அதை சரியா செஞ்சுங்க. வர நன்மை கட்டாயம் உங்களுக்கு வரும். விரையதிபதி உங்களுக்கு கடன் சுமையை கொஞ்சம் அதிகரிக்க செய்யலாம். அதனால பழைய கடன்களை அடைக்க புதிய கடனை வாங்குற மாதிரியான சூழல் வரும். சமுதாயத்துல உயர்ந்த மனிதர்களை நீங்க திடீர்னு பகச்சு கொள்ற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். கவனமா செயல்படுங்க. அதே நேரம் உடல் ஆரோக்கியத்திலுமே நீங்க கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். ஏன்னா இந்த மாதம் மருத்துவ செலவுகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கு. கடக ராசிக்கு புதன் வகும் பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்தில் அதிபதியா இருக்கக்கூடிய புதன் அவர் தனஸ்தானத்திற்கும் வரும் பொழுது இந்த நேரம் தனவரவு தாராளமா வந்து சேரும். குடும்பத்துல மங்கள ஓசை கேட்பதற்கு வழி பிறக்கும். விட்டுட்டு போன வரன் மீண்டும் வரும். வீடு கட்டும் முயற்சி பலன் கொடுக்கும். பெத்தவங்களோட ஆதரவு பெரிதா உதவியா இருக்காது. வீடு கட்டுறது அல்லது கட்டிய வீட்டை விலைக்கு வாங்குறது பத்தின சிந்தனை மேலோங்கும். உடல்நல குறைபாடு அகலும். வெளிநாடு செல்லும் முயற்சி உங்களுக்கு இப்போ அஸ்திவாரம் போட போறீங்க. அதற்கான முயற்சியை எப்ப மேற்கொள்ள போறீங்க. வருமானம் உயர்விற்கு உங்களோட நண்பர்கள் மூலம் நல்ல வழி பிறக்கும். புதிய ஒப்பந்தம் வந்து சேரும். பங்கு சந்தை மூலம் பலன்கள் கிடைக்கும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி உங்ககிட்ட வந்து பேச போறாங்க. அவங்க செஞ்ச தப்ப அவங்களா உணர்ந்துடுவாங்க. பொது வாழ்க்கையில உள்ளவங்களுக்கு நிதானத்தோடு செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். வியாபாரம் மற்றும் தொழில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு புதிய கூட்டாளிகளால் பிரச்சனை வரலாம். புதிய கூட்டாளிகள் கிட்ட கொஞ்சம் கவனமா பேசி பழகுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மாதத்தோட கடைசியில மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிறப்பான செஞ்ச செயலுக்கு பாராட்டு கிடைக்கும். அங்கீகாரம் பெறுவீங்க. கலைஞர்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகரிக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சுமை கொஞ்சம் அதிகரிச்சு தான் இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு சரியா கிடைக்காது. பணியாளர்களின் பிரச்சனை கொஞ்சம் சமாளிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் கவனமாக உங்களோட பணிகளை செஞ்சீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்துக்கலாம். பிரச்சனை வந்தால் தானே நம்ம சமாளிக்கணும். பிரச்சனை வராமல் பார்த்துக்கிட்டா நன்மைகளை பெற முடியும் இல்லையா? மிதுனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் எல்லாம் சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மற்றபடி எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருந்தால் நன்மைகளை பெறலாம். கவனமாக இருங்க. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் நாராயணனின் அருளால் எல்லா விதத்திலையுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ நாங்கள் எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன மிதுனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறோம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவில் சொன்ன விஷயத்தை கவனமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கோபப்படுறதை குறைச்சிக்கிட்டா நன்மையை பெற முடியும். இன்னும் எந்த கிரக நிலைகளால் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதை சரியாக புரிஞ்சு நடந்துக்கோங்க. இந்த பதிவு மிதுனராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மிதுன ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதுமே நாங்கள் இப்போ தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.